வணக்கம் நேயர்களே. ராகி ஆரியம் என்று அழைக்கப்படும் கேழ்வரகு பயிரை நாத்து நட்டு நடுவதை இன்று நாம் நேரடியாக காண்போம். நாட்டிற்கு முதுகெலும்பாக திகழ்வது விவசாயமும் விவசாயிகளும் தான். முழுக்க முழுக்க இயற்கை உரங்களான இலைகள், மாட்டு சாணங்களை கொண்டு கொள்ளு, சோளம், கேழ்வரகு மற்றும் கடலை பயிர்களை பயிரிட்டு வருபவர் திரு ராஜபாலன் அவர்கள். இங்கே பயிரிட வரும் பெண்கள் மற்றும் அவர்களுக்கு வழங்கப்படும் உணவு இவைகளை நேரடியாக காண்போம் நேயர்களே.
அனைவருக்கும் காலை வணக்கம்.
ம்.
இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கிறோம்னாப்பா பாரு, இப்போ தூளாரிங்க கொஞ்சம் விட்டுருக்குறோம்பா.
ஆ.
தூளாரி பயிர் நடுறதுக்கு.
சரி.
தோட்ட பயிர், தோட்ட பயிர்.
ஆ.
இன்னைக்கு எல்லாம் பொழுதுனைக்கு இன்னைக்கு காலையிலேருந்து இன்னைக்கு காட்டிலே தான் இருப்போம்.
ம்.
காட்டில் வந்து இன்னைக்கு பொழுதனைக்கு வந்து காட்டிலே தான் வேலை.
ம். ம்.
இது எதுக்கு வந்துக்குன்னா காலையில் நம்ம மொதல் வேலை வந்து இருந்தாலும் மொதல் நம்ம விவசாய கூலி ஆளுங்க வரத்துக்குள்ள நாம் என்ன பண்ணோம்னா அந்த பூஜையெல்லாம் போட்டு நம்ம சாமி கும்பிட்டோம்ல, நாம தான் நம்ம மொத மொத வேலையை தொடங்கணும்ல.
ம். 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 ம்.
தொடங்கினா தான் அந்த படப்படன்னு வேலையை படப்படன்னு ஆகும்.
சரி.
நமக்கு மகசூல் நமக்கு சேர்த்து கிடைக்கும்.
சரி. ஆ.
அதுக்கு தான் நாங்கள் என்ன காலையில் வந்து இந்த ஃபஸ்ட்டு வேலைக்கு நாங்கள் வந்திருக்கிறோம்ப்பா.
ம். சரி சரி. ஆ.
நம்ம காட்டுக்கு.
ம். ம்.
விவசாயிங்கெல்லாம் இப்படிலாம் இப்படி தான் நம்ம வந்து அந்த காலத்து எங்கள் அத்தா அப்பா காலத்துலேருந்து இப்படி தான் செய்கிறோம்.
ம்.
இருந்தாலும் நம்ம வயிற்றுக்கு வேணும் இல்லை, நம்ம வயிற்றுக்கு வேணும், மக்களுங்களுக்கு இது பயன்படுது.
ம்.
நாம விட்டு இவ்வளோ செஞ்சு நாமளே சாப்பிட்றோம்.
ம்.
ஒன்றும் இல்லை, மகசூல் எடுத்து நமக்கு வேணுங்கிறத வச்சுக்கிட்டு நாம் வந்து சேல் பண்ணிடுவோம்.
ம். ம். சரி.
அப்போ மக்களுக்கும் பயன்படுது, நமக்கு ஒரு 10 ரூபா பாடுபடுறதுக்கு பைசா 10 ரூபா கிடைக்குதுல்ல.
ம். ம். ம்.
இருந்தாலும் முட்டளி போட்டு நாம் வந்து செய்யும் போது பார்த்தா நம்ம அதெல்லாம் சொல்லக்கூடாது.
ஆ.
அது விவசாயிகளுக்கே தெரியும்.
சரி. ஆ.
அதனால் விவசாயிங்க வந்து ஃபஸ்ட்டில் சூரியன் நமஸ்காரம் பார்த்து கும்பிடுவோம்.
ம்.
அப்புறம் அடுத்தது வந்து மாதேஸ்வரனை தான் இப்போ மெயினாக கும்பிடுவோம்.
ம். ம்.
விவசாயிங்க வந்து நம்ம அந்த மாதேஸ்வரனை தான் அந்த ராசி விட்டு மாதேஸ்வரனை போய் எப்போதும் வந்து களத்தில் வந்து மாதேஸ்வரன் தான் கும்பிடுப்பாரு.
ம். ம். ம்.
இப்போ கும்பிட்டு காமிக்கிறேன்.
ம்.
காலையில் பார்த்த தம்பி பனி.
ம். பனி ஓவரா இருக்கு.
ஆமாம், போயிட்டு போயிட்டு பனி பனி பெய்யறதுனால வெள்ளாமைங்கெல்லாம் நல்லா வரும்பா.
ம். அப்படியா?
ஆ.
ஆ.
இந்த வெள்ளாமையெல்லாம் நல்லா வரும்.
ஆ.
அப்புறம் வெங்காயம் கூட சின்ன வெங்காயம்லாம் போட்டுக்கிறாங்களே, அவிகளுக்கெல்லாம் நல்லா நல்லா இருக்கும்.
ம். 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 ம்.
சாமி கடவுளா ஆண்டவனே பகவானே சூரிய பகவானே உலகத்துக்கு வெளிச்சத்தை கொடுக்குறே சாமி. எல்லாத்தையும் நல்லா எல்லாத்தையும் யாரு கண்ணிலும் கண்ணு தண்ணி வரக்கூடாது, எல்லாரும் நல்லா இருக்கணும் சாமி. சூரிய பகவானே அப்பனே இது எல்லாமே வந்து எல்லாத்துக்கும் நல்ல முறையில் மகசூல் கொடு சாமி. விவசாயிங்க வந்து யாரும் வந்து கீழே போகக்கூடாது, மேல் நோக்கி தான் போகணும். சூரிய பகவானே அப்பனே மகாதேஸ்வரா அப்பனே மகாதேஸ்வரா அப்பனே மகாதேஸ்வரா. பாரு தம்பி, தொழிலாளிங்க பார் பிடிக்கிறாங்க பாரு. காலையில் பயிர் நடுறதுக்கு தொழிலாளிங்க பார் பிடிக்கிறாங்க.
ம்.
நம்ம தொழிலாளிகள் தான் மெயினாக வந்து பாரு காலையில் பனியில் பார் பார் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க.
ஆ. ம்.
நான் பாரு டீ வச்சு பாரு காலையில டீ வச்சு கொண்டுகிட்டு வந்துக்கிறேன்.
ம்.
அவங்களுக்கு நம்ம தொழிலாளிகளுக்கு டீ கொடுக்கலாம்.
ஆ, சரி, சரி.
இங்கு விதைக்கப்பட்டு வளர்ந்த கேழ்வரகு பயிர்களை 22வது நாளில் பிடுங்கி நட இருக்கிறார்கள். இது மகசூலை அடைய 3 மாதங்கள் ஆகும்.
பாரு தம்பி பனி எப்படி பெய்யுது.
ஆமாமாமா.
நம்ம தொழிலாளிக்கு பாரு,
ஆ.
தொழிலாளிக்கு பார் பிடிக்கிறதுக்கு நமக்கு.
ம்.
ஏன்னா நான் வந்து நல்லா எல்லாத்துட்டையும் ஜனங்கிட்ட வந்து அணுகுமுறையாக பழகிறதுனால பாரு நமக்கு பார் பிடிக்கிறதுக்கு பாரு காலையில் 6 மணிக்கு வந்துட்டாங்க அந்த பனியில், இவ்வளோ பனியிலையா.
ம். ஆ, ஆ. ம். அதான் இவ்வளோ பனியிலயும் வந்திருக்காங்க. ஆ.
அது என்னத்துக்குன்னா அந்த அணுகுமுறை, அந்த பக்குவம்.
ம். அதான், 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 அதான்.
அதனால தான் என்ன ஆகுதுன்னா, எனக்கு வந்து கூலி ஆளுங்கள இருந்து எல்லாமே வந்து ஒரு வாரத்தை கூட நான் சொல்ல மாட்டேன்.
ஆ. ம்.
அவங்களுக்கு அந்த விவசாயம் பண்ணுறதுனால அவங்களுக்கு வந்து என்னன்னா அனுபவங்கிறதுனால நான் உள்ளே எதுவும் தலையிட மாட்டேன்.
ஓ! ஓ! ஆ, ஆ, ஆ.
அதனால கரெக்டாக பயிர் நடுறதுலேருந்து பார் பிடிக்கிறதுலேருந்து கரெக்டாக எனக்கு செஞ்சு கொடுத்துருவாங்கப்பா.
ம். சரி, சரி. ஆ.
ஆ டீ குடிக்கப்பா.
ம். இப்ப காலையில சூரியனுக்கு சாமி கும்பிட்டுட்டு மாதையனையும் வணங்கிட்டீங்க.
ஆமாப்பா ஆமாப்பா.
இப்ப இந்த பயிர் ஆக்சுவலா இது வந்து எப்ப போட்டீங்க?
இப்போ வந்து போட்டு இந்த பயிர் வந்து 22 நாள் ஆகுதுப்பா. கரெக்டாக அந்த ஆரியை நாற்று விட்டு இது வந்து நம்ம வந்து ஹைப்ரிட் ஆரி நம்ம வந்து யூனியன் ஆஃபீஸில் தான், கவர்மெண்ட் யூனியன் ஆஃபீஸில் தான் அது வாங்கிட்டு வந்தேன்.
சரிங்க. ஆ. அங்கேயே விக்கிறாங்க.
ஆமாம்மா, நம்ம கவர்மெண்ட் வந்து யூனியன் ஆஃபீஸில் வந்து விவசாயிகளுக்கு வச்சிருமே எல்லா இடத்துலையும் விற்கிறாங்கப்பா.
சரி.
அதனால வந்து என்ன இது வந்து 90 நாளில் விளையிற எல்லாமே இதில் வந்து கவர்மெண்ட்டே வந்து விவசாயிகளுக்கு பயன்பட்டுரும்னு சொல்லி அவையில வந்து நமக்கு வந்து கம்மி விலையில தான் கொடுக்குறாங்க.
ஆஹா. ஆ. சரி.
இதை வந்து விவசாயி வாங்கிட்டு வந்து இப்போ எல்லாமே வந்து யூனியனில் ஆஃபீஸில் வாங்கிட்டு வந்தா ரொம்ப மனசுக்கு ஒரு திருப்தியாகுது.
ஆ.
ஏன்னா குறவட்டம் 90 நாளில் வருது.
ஓஹோ! ஆ, ஆ, ஆ.
90 நாளில் வரும்போது தான் நமக்கு வந்து எருவு குருவெல்லாம் கொஞ்சம் ஊக்கம் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோ, மகசூல் நல்லாவே கிடைக்கும்.
ம். சரிங்க. ஆ.
ஆனால் என்ன பூட்டை எப்படி சிறு சிறு மூட்டையோ பெரு மூட்டையோ தெரியல, ஆனால் அது விளைஞ்சு விட்டு தான் நமக்கு தெரியும்.
ம். ம்.
ஆனால் மொத்தத்தில் வந்து கேழ்வரகு ஆமாம்.
ஆக்சுவலா இது வந்து கேழ்வரகு பயிர். ஆ? ஆ.
அது இப்போ விட்டு என்னதுன்னா 22 நாள் ஆகுது கரெக்டாக.
ஆ, ஆ, ஆ.
இன்னேட வந்து கரெக்டாக 22 நாள்.
22வது நாளு இது புடுங்கி நடணும்.
ஆமாம் ஆமாம், 20-25 நாளைக்குள்ளே நெட்டு பண்ணு. ஏன்னா 90 நாளில் விளையிற வெள்ளாம அதனால ரொம்ப பைத்த வளர விட்டோம்னு வச்சுக்க, அது ஆரி ரொம்ப வளராது, கீழாக போயிடும்.
ஆ, ஆ. ம். ஆ. சரி, சரி, சரி. ஆ.
அதுக்கு தான் 20-22 நாள் நம்ம பயித்தப்படியும் காட்டில் நெட்டு விடணும்.
ஆஹாஹா.
இப்போ நம்ம என்ன பயிர் நடுறதுக்கு தான் வந்து நம்ம விவசாயம் நம்ம ஓனர் தான் நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணி கொடுக்கணும்.
ஆ, சரி, சரி.
அதனால நம்ம பயிர் பிடுங்குறப்ப
சரிங்க. ஆ.
தொழிலாளிங்க வந்து 9 மணிக்கு தான் வருவாங்க.
ம்.
அவங்கெல்லாம் சாப்பிட்டு கிப்பிட்டு எல்லாம் குழந்தைங்கெல்லாம் பள்ளிக்கூடம் அனுப்பிவிட்டு லேடிஸுங்கெல்லாம் பூரா 9 மணிக்கு தான் வருவாங்க.
ம். ம். ஆ.
நாம் என்ன பண்ணோம்னா, சரி நாம் வந்து அவங்க வந்து நாம் முன்னாடி நம்ம இப்படி செஞ்சு வச்சுட்டோம்னு வச்சுக்கோ, அவங்க நம்மளை எதிர்பார்க்க மாட்டாங்க.
ம். ம்.
சரி அப்பா
ஆ, ஆ. ம்.
வந்து நம்ம வந்து பூஜை பண்ணி விட்டு போயிட்டாரு, எல்லாம் பயிர் பிடுங்கலாம் அப்படின்னு தொழிலாளிங்களும் இப்போ பிடுங்கிறத ஆரம்பிச்சிருவாங்கப்பா.
ம். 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 ம், ம், ம்.
இப்போ நாமளும் வீட்டில் போய் இதை இந்த சாமி கும்பிட்டோம்ல, நம்ம வீட்டில் போய் நாமளும் வந்து வீட்டில் என்ன நம்ம கொண்டு வந்து என்ன செஞ்சு தராங்களோ அதை நம்ம சாப்பிட்டு நேரத்தில் காட்டுக்கு வந்துடலாம்.
ம். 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 சரி, சரி.
இன்னைக்கு இன்னைக்கு பொழுதுலையும் காட்டில் இருந்து இப்படி இப்படி பிடிங்க, இதை இப்படி வந்து பனஞ்சோவை இல்லை கிராமத்து பக்கத்து தானே பனஞ்சோவையிலேயே இப்படி முடிச்சு போட்டு வச்சிருவாங்க.
ம், ம். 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 ம், ம். ம். சரி. ஆ.
நாம் ஒரு 3 கத்தை பிடுங்கி போய் வச்சிடலாம்.
ம். ம்.
என்ன விவசாயிங்க இருந்தா நம்ம தாத்தா நம்ம அப்பா கால தாத்தா காலத்துலேருந்து கோமணம் கட்டின காலத்துலேருந்து நாமளும் அப்படியே செஞ்சுக்கிட்டே தான் வரோம்.
ம்.
இது இல்லைன்னா எப்படி நம்ம மகசூல் கிடைக்கும்?
ம்.
ஜனங்களுக்கு வயிற்று பிரச்சனை இருக்குது இல்லைப்பா.
ம், ம், ம்.
வயிற்று பிரச்சனை இருக்குது. அதனால விவசாயிங்க எப்படி தான் நட்டானாலும் விட மாட்டாங்க.
அதான், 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 அதான். ஆ.
வயிற்று பிரச்சனை இருக்குது இல்லைப்பா, எல்லாத்துக்கும் பசிக்குது.
ம்.
அப்புறம் ரெண்டாவது வந்து இப்ப பசங்க வந்து இந்த கேழ்வரகெல்லாம் சாப்பிட மாட்டேங்கிறாங்க.
ம்.
நாங்கள் பழைய ஆளுங்களாம் அப்பயெல்லாம் களி நல்லா இப்பயுமே தம்பி இந்த குழந்தைங்க பூ குழந்தை இருக்குதுல்ல, மொத மொத
ம். ம். ம்.
ஃபர்ஸ்ட் வந்து இதைத்தான் கூழுன்னு ஊட்டுறாங்க.
ஆமா, ஆமா. ஆமா.
எந்த குழந்தைங்களுக்கும் சின்ன குழந்தைங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நமக்கு வந்து அண்ணன் மொத மொத சாப்பாடு சேர்த்துறத இந்த ஆரி கூடத்தான் நம்ம வந்து என்ன பண்ண வந்து அதை வந்து சளிச்சு
ம். ம். ஆமா. நல்லா பாலிஷ் மாரி ஊற வச்சு, காய வச்சு.
ஊற வச்சு பாலிச்சா ஊற வச்சு ஃபர்ஸ்ட் வந்து சாப்பாடு வந்து இந்த கேழ்வரகு இதைத்தான் வந்து நல்லா கலக்கி ஆற வச்சு ஸ்பூனில் லைட்டாக ஊட்டுவாங்க.
ஆ. ஆமா. ம். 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 சரி, சரி.
இதுதான் மொதல் ஆகாரமே.
ஆ, ஆ, ஆ.
இது நல்ல, அதனால தான் அந்த காலத்துலேருந்து இது களினா யாரும் ஒதுக்க மாட்டாங்க.
ஆ, ஆ.
நமக்கு குழந்தைங்களையும் நம்ம வந்து ஊட்டிக்க பழக்கி போடுறோம்ல.
அதான், அதான், அதான்.
யூனியன் ஆஃபீஸில் இந்த போகம் வாங்கிட்டு வந்து விட்டுக்கிறேன்பா.
ஆ.
ஃபஸ்ட்டு போகம் விட்டு அது 4 மாதம் தாரியமாக போச்சு, 4 மாதம் தாரியமாக போச்சு.
சரி. ஆ.
ஃபஸ்ட்டு போட்டது அது கொஞ்சம் நட்டாங்கி போச்சு.
ஆ.
அதனால் இந்த போகம் ஆஃபீஸில் வாங்கிட்டு வந்து விட்டுக்கிறேன்.
ம்.
எப்படி கருது எப்படி வருதோ தெரில சாமி.
சரி, சரி, சரி. ஆ.
நல்லா பெருங்கிறதா தான் கொஞ்சம் ராசி நமக்கு சேர்த்து கிடைக்கும்.
ஆ, 90 நாள்ல தெரிஞ்சிடும் எல்லாமே.
90 நாள், 90 நாள் தெரிஞ்சிடும்.
ஆ.
அது போட்டு விடும் போதே தெரிஞ்சு போயிடும்.
அதான், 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 அதான். ஆ.
போட்டு விடும் போது எப்படி போட்டு விடுதுன்னு பார்க்கலாம்.
ம்.
கவர்மெண்ட்டு வந்து நல்ல ரகம் தான் கொடுப்பான்.
ம்.
அப்போ பிடிங்காச்சுப்பா.
ம்.
இப்போ நாம் வந்து இந்த மாதிரி தொழிலாளிங்க வருவாங்க, 9 மணிக்கெல்லாம் சாப்பிட்டு வருவாங்க.
ம். அவிங்க வந்து நட்டுக்குவாங்க.
அவங்க வந்து எல்லாம் இந்த மாதிரி பிடுங்கிடுவாங்க. நாம் வந்து நமக்கு வந்து இங்கே தண்ணி கட்டி கொடுக்குறது நாம தான்.
ம், ம்.
விவசாயம் நாம் வந்து மோட்டர் ஆன் பண்ணி விட்டு பயிரெலாம் பிடுங்கன்னு விட்டு நம்ம தண்ணி கட்டுறது நானும் தான் கட்டி கொடுப்பேன்.
ம். ஓ! ஆ, ஆ. இப்ப இது எத்தன சென்டுல போடுறீங்க பயிர?
ஒரு 40 சென்ட் தம்பி, இவ்வளோதான், இவ்வளவே தான் 40 சென்ட் அவ்வளோதான்.
ஓ! ஆ, ஆ, ஆ. ஆ.
நம்மளது காடு அவ்வளோதான் இருக்குது.
ம், ம்.
நம்ம காடும் அவ்வளோதான்.
ம்.
இப்போல்லாம் காடு வாங்க முடியாது, ஒன்றும் வாங்க முடியாது.
ம்.
இது அப்போல்லாம் நம்ம தாத்தா காலத்து அப்பா காலத்தில் சேர்த்தல சொத்து தான் அது.
அதான், அதான், அதான். ஆ.
இப்போல்லாம் காடு வாங்க முடியாதுப்பா.
ம், ம், ம்.
இப்போல்லாம் ஏழைங்கெல்லாம் காடு வாங்க முடியாது.
ம்.
அதெல்லாம் மதிப்பீடு எங்கேயோ போயிடுச்சு.
அதான், அதான், அதான். ஆ.
ஏழைங்கெல்லாம் வந்து இப்போ காடெல்லாம் வாங்க முடியாது.
ம், ம். சரி, சரி.
போதும், இருக்கிறத வச்சு பயன்படுத்தி போதுங்கிற வார்த்தை வரணும்.
ம். சரி, சரிங்க. ஆ.
போதுன்னு தான் வரணும்.
ஆ.
பத்தலைன்னு சொன்ன வச்சுக்க, அது பத்தலை பத்தலே தான் போயிடுது.
ம். சரி, சரி. ஆ.
போதுங்கிற வார்த்தை வரணும்.
சரி. ஆ.
போதுன்னு சொன்னாச்சுன்னா மனசுக்கு நமக்கு நிறைவாகுது.
சரி. ஆ.
அது போதும்பா.
ஆ, சரி. இவரு யாருங்க பக்கத்து கடைக்காரருங்களா?
தம்பி பக்கத்து காட்டுக்காரு தம்பி, இவரும் வந்து அப்பா காலத்துல இருந்து இவரும் விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்காரு.
சரி. ஆ.
இப்போ கூட வந்து தக்காளி போட்டுக்கிறாரு.
ஆ, ஆ, ஆ.
இப்போ தக்காளி வந்து பொறுக்கிறதுக்கு தான் நம்ம பார் பிடிக்கிறீங்களா கூப்பிடறதுக்கு வந்துக்கிற அப்படி விவசாயி.
சரி, சரி. ஆ, ஆ.
இப்போ வந்து இப்போ இந்த பனிக்கு வந்து இந்த தக்காளி வந்து கலர் அப்படி கிடைக்கும் தம்பி.
ஆ. ம், ம், ம்.
சேற்றில் இறங்கி பயிரிடும் பெண்கள் களைப்பு தெரியாமல் இருக்க ஒருவருடன் ஒருவர் பேசிக்கொண்டே பயிரை நடுகிறார்கள். இங்கு பயிர் நடப்படும் இடத்தை முதலில் பாத்திகளாக பிரித்து கொள்கிறார்கள்.
தண்ணி கட்டி மூச்சு விட்டு வாங்க பாப்பா.
அதன் பின் தண்ணீரை
எல்லாம்
அதான் ரொம்ப
இந்த
பாடுபட்டு
வேலையாட்டம் இருக்கு.
பாத்திகளில் நிரப்பி
ம்.
ஒருத்தர் வயிற்றுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம் பாரு.
பயிரிடத் தொடங்குகிறார்கள்.
இருந்தாலும் பாடுபட்டு தானே ஆகணும்பா, பாடுபட்டு தானே ஆகணும்.
ம். காலையிலேருந்து இவ்வளோ நட்டுட்டீங்க.
அதனால் ஆள் 11 ஆள் பயிர் நடுறாங்க.
சரி. ஆ.
அதனால் எனக்கு தண்ணி கட்டுறதுக்கு எனக்கு சரியாக போயிடுது பாரு. என்ன இப்போ மூஞ்ச பாரு,
அதான், அதான், அதான். ஆமாமாமா. ஆ.
நவர முடியல.
ஆ.
அதனால் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா மத்தியானத்துக்கு நாம் கூலி ஆளுங்களுக்கு சாப்பாடு போடணும், மத்தியானம் சாப்பாடு.
ஆ. ஆமாமா. ஆ.
அதனால் அப்போ தான் எனக்கு ரெஸ்ட் கிடச்சிதுப்பா.
சரி.
காட்டு வேலை செய்கிறவங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுக்கணும்பா.
ஆமா. ஆ, ஆ.
சாப்பாடு கொடுத்தா தான் நமக்கு வந்து வெள்ளாமையும் சேர்ந்து விளையும்.
ம். ம்.
கூலிக்காரங்களை வந்து கூலிக்காரன்லாம் முதலாளி பிழைக்க முடியாது.
ஆமாமாமா. ஆ.
கூலிக்காரனை தான் கூலிக்காரன் தான் முதலாளி வாழ முடியும்.
ம், ம்.
சரி, போய் சாப்பாட்டுக்கு போகலாம்.
ஆ சரி, போகலாம் போகலாம்.
ஆ போகலாம், சாப்பிட்லாம் வாப்பா.
ம் சரி.
மதியம் 1 மணி வரை வேலையை செய்துவிட்டு பின் பெண்கள் சாப்பிட செல்கிறார்கள். விவசாயமும் ஒரு அறிவியல் சார்ந்த தொழில்தான். இந்த தொழிலில் மட்டும்தான் ஆண்களும் பெண்களும் முழு மனதுடன் ஈடுபடுகிறார்கள். மிக குறுகிய காலத்தில், அதாவது 3 மாதங்களில் அறுவடைக்கு தயாராகும் பயிர்களில் கேழ்வரகுவும் ஒன்று.
தம்பி சாப்பிட்டு போது ஒரு அங்கத்துக்கு தானே கஷ்டப்படுறாங்க.
ம்.
நம்ம மத்தியானம் பயிர் நடுறாங்க வெயிலில்.
ம்.
வெயில் நடும்போது நம்ம தொழிலாளிகளுக்கு சாப்பாடு மத்தியானம் கொடுக்கணும்ல.
ஆமாமா. ஆ.
அதுதான் கடமை.
ம்.
நம்ம வந்து தினமும் வேலை கொடுத்தாக்க ஆறுன்னு நினைப்பாங்க.
ஆ.
நாம் ஏதோ 6 மாதத்துக்கு ஒரு தரம், வருஷத்துக்கு ஒரு தரம் தான் நம்ம பண்ணையம் பண்ணுறோம் வெள்ளாமை.
ம். ம்.
இப்போ இந்த வெள்ளாமை வந்து இப்போ இன்றைக்கி நட்டோமா 90 நாள் ஆகும்.
ம். சரி, சரி. ஆ.
இந்த வெள்ளாமை மரத்துக்கு 90 நாள் ஆகும்.
ம்.
அவ்வளோதான். திருப்பி அறுவடைக்கு தான் நம்ம அவங்களை கூப்பிடுவோம்.
ம்.
அறுவடைக்கு தான் நம்ம கூப்பிடுவோம். திருப்பி வந்து கொத்து ஒரு நாளைக்கு வந்து கொத்தி கொடுத்துட்டு போவாங்க, கொத்து பயிர்னு.
ம். ம்.
அன்னைக்கு வந்து சிம்பிளாக முடிஞ்சிடும்.
ம்.
இது பெரிய வேலை வந்து பயிர் நடுறது ஒன்று, அப்புறம் அறுவடை பண்ணுறோம்ல, அதுதான் பெரிய வேலை.
ம். அறுவடை. ஆ. சரி, சரி.
அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணுறோம், தொழிலாளிக்கு இத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு சொல்லி நம்ம சாப்பாடு கொடுக்கணும்பா.
ம். சரி, சரி. ஆ.
ஆ நம்ம ஊரில் என்ன செஞ்சுட்டு வந்துக்கிறாங்க மத்தியான சாப்பாட்டுக்கு?
ம்.
இந்தா கொள்ளு பருப்பு குழம்பு செஞ்சுக்கிட்டு வந்துக்கிறாங்கப்பா.
ம்.
கொள்ளு பருப்பு குழம்பு ஏற்கனவே நம்ம வந்து வீடியோ கூட ஒன்று பண்ணி போட்டோம்.
ம்.
இந்த கொள்ளு பருப்பு குழம்பு வந்து யார் வாயிலையும் வந்து வேண்டாம்பான்னு யார் வாயிலையும் சொல்ல மாட்டாங்க.
ம். ம்.
நம்ம இன்னைக்கு நாளைக்கு கிடைக்காதா அப்படின்னு தான் நினைப்பாங்க.
ம். ம்.
அதனால் தொழிலாளிகளுக்கு நாம் வந்து கொஞ்சம் ஒரு வேளை சாப்பாடு போடுறோம்.
ம். ம்.
நம்ம கொஞ்சம் சுவையாக கொடுக்கலாமேப்பா.
சரி, சரி. ஆ.
ஒரு வேளை சாப்பாடு கொடுக்குறோம் மத்தியானம்.
ம்.
நம்ம தொழிலாளிகளை வந்து நம்ம தொழிலாளிகள்லாம் முதலாளிக்கு வேலையே இல்லை.
ம்.
கொள்ளு பருப்புக்கு வந்து என்னன்னா தக்காளி பழம் மட்டும் நிறைய சேர்த்தணும்.
ம். ம்.
இப்போ இதில் வந்து ஒரு கிலோ கொள்ளு பருப்பு சேர்த்துருப்பாங்க.
ம். ஆ.
கிட்டத்தட்ட 1 கிலோ கொள்ளு பருப்புக்கு 1.5 கிலோ 1.75 கிலோ சேர்த்தணும்.
ம். ம். தக்காளி.
ஆமாம், அவ்வளோ இழுத்துக்கும் பாரு.
ம். சரி, சரி. ஆ.
அவ்வளோ சேர்த்தி கூட கொஞ்சம் புளிப்பு கொஞ்சம் கம்மியாக தான் தெரியுது.
ம். சரி. ஆ. சரி.
கொள்ளு பருப்புக்கு மட்டும் அவ்வளோ இழுக்கும். கொள்ளு பருப்புக்கும் அவரை கொட்டையும் அவ்வளோ இழுக்கும்.
சரி. ஆ. ம்.
இது வந்து 1 கிலோ பருப்பு போட்டுக்கிறாங்க. 1 கிலோ பருப்புக்கு 1.75 கிலோ போடணும் தக்காளி.
ஆ, ஆ. சரி, சரி. ஆ, ஆ.
1.75 கிலோவுக்கு மேலே போட்டாலும் கம்மியாக போடக்கூடாது.
ம், ம், ம்.
நல்லா இருக்குப்பா.
ம்.
ரசம்.
நம்ம வந்து மதியம் சாப்பாடு வந்து தொழிலாளிகள் கொடுத்துட்டோம்பா.
ஆமாம்.
அதனால் இப்போ என்ன பண்ணோம்னா திருப்பி இன்னும் ஒரு அனுப்பு இருக்குது.
ம்.
இதை பாரு, இது மட்டும் தான் நெட்டிருக்குதுப்பா.
ம்.
இது மட்டும் தான் ஒரு 5-6 சரவு நெட்டிருக்கிறோம்.
ம்.
இந்த ஆண்டு இன்னும் கொஞ்சம் இருக்குப்பா.
ம்.
அது வந்து மத்தியானத்துக்கு மேலே மத்தியானம் சாப்பாடு கொடுத்துருக்குறேன்.
ம்.
ஒரு பொண்ணுக்கு தானே ஒரு 1/4 மணி நேரம் ரெஸ்ட் எடுப்பாங்க.
சரி சரி. ஆ.
அதனால் நாமளும் உட்காந்து சாப்பாடு சாப்பிட்டோம்பா.
ம்.
அதனால் போதும், சாப்பிட்டாச்சு.
ம்.
இதே மாதிரி வந்து இந்த ponraj media சேனலுக்கு வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ம். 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 ம்.
மறக்காத வெள்ளோடு தொட்டு ஆதரவு கொடுங்க சாமி.
ம். ம்.